ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் கொள்குறி வகை வினாக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதினோராவது கொஷின் பாருங்கள். அஞ்சு புள்ளி ஆறு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இதில் எது ஆன்சரு? அப்போ நம்ம இது வகுக்கணும். அப்போ பாருங்கள், அஞ்சு புள்ளி ஆறு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு is equal to, இது பாருங்கள் அஞ்சு புள்ளி ஆறு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போது இது பாருங்கள், ரெண்டுமே இதிலும் ஒரு ஸ்தானம் இருக்குது, இதிலும் ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால பத்தாலே வகுக்கணுமா? அப்போ ஐம்பத்தி ஆறு பை பத்து வகுத்தல் அஞ்சு பை பத்து. அப்போது இது பெருக்கல்ல பொரிச்சுன்னா தலைக்கீழாக மாறிடுமா? அப்போது ஐம்பத்தி ஆறு பை பத்து பெருக்கல் பத்து பை அஞ்சு. அப்போ இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சுன்னு வரும். இது பார்த்திங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ஓ ஓர் அஞ்சு அஞ்சு புள்ளி வரும். மீதி ஏன்னா ஒன்று வருதுங்களா, அப்போது ஒன்று பத்துனா ரெண்டுன்னு வரும். அப்போது பதினொன்று புள்ளி ரெண்டு. கரெக்டான ஆன்சர் பார்த்திங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின், ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு is equal to, அப்போ இது ரெண்டு வகுக்கணும். அப்போ பாருங்கள், ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு is equal to ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூணு. அப்போ பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்தானம் இருக்குது, இதில் ரெண்டு ஸ்தானம் இருக்குது. அப்போ ரெண்டுமே நூறால் வகுக்கணுமா? அப்போது இரநூத்தி ஒன்று பை நூறு வகுத்தல் மூணு பை நூறு. அப்போ இது பாருங்கள், இரநூத்தி ஒன்று பை நூறு பெருக்கல் இது வந்து தலைகீழாக மாறிடும். அப்போ நூறு பை மூணு. அப்போது இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். அப்போது ஒரு மூணு மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, மீதி இருபத்தொன்னுன்னு வரும், ரெண்டுங்களா? அப்போ இருபத்தொன்னுன்னு வரும். இப்போ ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ ஆன்சர் என்ன வருது? அறுபத்தி ஏழு. அப்போது இதில் பாருங்கள், அறுபத்தி ஏழு இங்கே இருக்குதுங்களா? இதுக்கப்புறம் புள்ளி வச்சு பூஜ்ஜியம் குத்துக்கிறதுனால இதுதான் கரெக்டான ஆன்சர். அது போட்டாலும் க அறுபத்தி ஏழு தான் அது, அடுத்து போடலனாலும் அறுபத்தேழு தான் வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தான் கரெக்டான ஆப்ஷன். அதுக்கப்புறம் பாருங்கள் பதிமூணாவது கொஷின், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போ இது ரெண்டு வகு. அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு is equal to இது வகு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போது இது வகுத்திங்கன்னா பாருங்கள், மேலே இருக்கிறது ரெண்டு ஸ்தானம்னா அது நூறால் வகுக்கணும், கீழே ஒரு ஸ்தானம் தள்ளி தான் புள்ளி இருக்கிறதுனால இது பத்தால். அப்போது அஞ்சு பை நூறு வகுத்தல் அஞ்சு பை பத்து.
அப்போது இது பார்த்தீங்கன்னா அஞ்சு பை நூறு பெருக்கல் பத்து பை அஞ்சுன்னு வரும். இது தலைக்கீழாக மாறிடும். அப்போது இந்த பத்தில் இது இங்கே பத்து மீறும், இது இந்த அஞ்சு இந்த அஞ்சு கேன்சல் ஆகிடும். அப்போது ஒன்று பை பத்துன்னு வரும். அப்போது ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், அப்போ பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றுன்னு வர ஆன்சர். அப்போது இதுக்கு என்ன கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட். அப்போது இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதில் முடிஞ்சிச்சு.